அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் உங்கள் Ar-Rawla Haj And Umrah Service மூலமாக இன்று பன்னிரெண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முப்பத்தி ஏழு ஹாஜிகளை கொண்ட Umrah குழு தங்களது புனித உம்ராவை நிறைவேற்றுவதற்காக கொச்சின் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சவுதியா நேரடி விமானம் மூலம் புறப்பட்டு விட்டார்கள். அல்லாஹ் அவர்களுடைய பயணத்தை லேசாக்கி பாதுகாப்பானதாக அமைத்து அவர்களுடைய உம்ராவை அங்கீகரிப்பதோடு அவர்களுக்கு பூரண உடல் ஆரோக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக. மேலும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் அந்த புனித உம்ராவை நிறைவேற்றுவதற்கான பாக்கியத்தை நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.